Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் அதை தெரியப்படுத்துங்க. நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி இருக்கும் என்று பொதுவான தனித்துவமான ஸ்பெஷலான ராசி பலன்களை மட்டுமே நமது ராசிக்கு மட்டுமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். என்னடா இவர் வந்து ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்றாரு, இன்னைக்கு சனிக்கிழமையாச்சுன்னு சொல்லி சில பேர் யோசிக்கலாம். ஏன்னா சில பேர் சனிக்கிழமை இந்த வீடியோ பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடியே ஒரு நாள் முன்னாடியே நம்ம இந்த வீடியோ வெளியிட்டு வருகிறோம் நண்பர்களே. ஸோ அதனால சனிக்கிழமை இந்த வீடியோ பார்க்கக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறது. இந்த வீடியோ ஞாயிற்றுக்கிழமை 19ஆம் தேதிக்கு உண்டான வீடியோங்க. சனிக்கிழமை ராசி பலன்கள் வந்து ஐ பட்டனில் கொடுக்குறேன். மேலும் நம்ம ஹோம் பேஜில் போயிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம், நான் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் 19ஆம் தேதி 2023 வருடங்க, ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் 3ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாள்ங்க. மேலும் இன்றைய தினம் திருவோணம் விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் விரதம் இருக்க உகந்த நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது ரிஷபராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு பகவானும் 11ஆம் இடத்துல ராகு பகவானும் இருக்கிறார்கள் நண்பர்களே. மேலும் ராசிக்கு 9ஆம் இடத்துல சனி பகவானுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். 7ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கையாக புதன், செவ்வாய், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமா இன்னைக்கு நமது ரிஷபராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு காரிய வெற்றிகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வெற்றிகரமான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தம்பதியிடையே இருக்கக்கூடிய அந்த கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய அந்த அந்யோன்யம் இன்னைக்கு வேற லெவல்ல உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைக்கு ஸ்போர்ட்ஸ்ல நீங்க விளையாட்டுத் துறையில இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அல்லது விளையாட்டுத் துறையிலே இல்லாதவர்கள் கூட திடீர்னு சில விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொள்ளும் போது நீங்கள் மிகப்பெரிய வெற்றிகளை பெற முடியுங்க. உங்களுக்கான வாய்ப்புகள் இப்பொழுது ஓப்பன் ஆகும். ஸ்போர்ட்ஸ் பீப்புள் எல்லாத்துக்குமே நேஷனல் லெவல் காம்படிஷன்ஸ் அல்லது இன்டர் ஸ்கூல் நேஷனல் லெவல்ல நீங்க கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகக்கூடிய அற்புதமான ஒரு யோகம் இருக்குங்க. அதனால ஸ்போர்ட்ஸ்ல இருக்கவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இது வரைக்கும் இருக்கக்கூடிய கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு குறையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பணிகள்ல உங்களுக்கு புதிதாக ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது. பிசினஸ் பீப்புளுக்கு, வியாபாரிகளுக்கு உங்களது வியாபாரத்தை விரிவுபடுத்தணுங்கிற ஆசைகள் நிறைய உருவாகலாம். அந்த ஆசைகள் நிறைவேற வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குங்க. உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உங்கள் பிசினஸ் ரீதியாக கிடைக்கும். அதன் மூலமாக உங்கள் வியாபாரத்தை வந்து பெரிதாக மாற்ற முடியுங்க. இன்றைய தினம் முயற்சிக்கேற்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். அதனால எந்த அளவுக்கு முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. முயற்சிகள் வீண் போகாது இன்றைய தினம். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உயரதிகாரிகள் அலுவலக பணிகளில் உங்களுக்கு சாதகமாக செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அலுவலக பணிகளிலும் உங்களுக்கு கெத்த காட்ட முடியுங்க. நல்ல நல்ல ஒரு சூழல், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வெற்றிகரமான ஒரு நாளுங்கிறதுல இன்னைக்கு உங்களுக்கு சந்தேகமே கிடையாது. நீங்க உத்தியோகத்துல பணிபுரியக்கூடிய ஊழியராக இருந்தாலும் சரி, அல்லது சொந்தமா பிசினஸ் பண்ணக்கூடிய பீப்புளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சிறந்த நன்மைகள் காத்திருக்குங்க. உங்க சொந்த பந்தங்கள், ரிலேட்டிவ் வழியில நீங்க இன்னைக்கு கொஞ்சம் அனுசரித்து போவது உங்களுக்கு நல்லது. சில விஐபிகள், பிரபலமான நபர்களுடைய ஒத்துழைப்பு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கலாம். அதன் மூலமாக பெருமை மிக்க நல்ல வெற்றிகரமான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு மாறிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பணிகள்ல இன்னைக்கு உங்களுக்கு ஈடுபாடு ஏற்படும். அதுவும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுத்தி தரும். மனதிற்கு நிம்மதி பெறுக. ஆன்மீக வழிபாடுகள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். மனசுல தேவையில்லாத எண்ணங்களெல்லாம் நீங்க நிரப்பிக்கொள்ளக்கூடாதுங்க. தேவையில்லாத எண்ணங்கள் மனசு வந்து ஆக்கிரமிக்க நீங்க விடக்கூடாது. அதுக்கு இடம் தராதீங்க. மனசு வந்து அமைதியாகவும் டென்ஷன் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்க முயற்சிகள் மேற்கொள்ளலாம். அது உங்களுக்கு நல்ல சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு ஸ்ட்ராங்காக இருக்குங்க. உங்களுடைய எதிர்கால முதலீடுகள் மற்றும் உங்களுடைய லட்சியங்கள் என்னவோ அதெல்லாம் நீங்க எல்லாத்தையும் ஷேர் பண்ணாதீங்க. முடிந்த அளவுக்கு நீங்க ரகசியமாக வைத்திருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அது மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் மிகச்சிறப்பாக மாறுங்க. உங்க லட்சியத்தை நீங்க யார்கிட்டயும் ஷேர் பண்ணீங்கன்னா அதனால சில தொந்தரவுகள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால லட்சியங்களில் குறுக்கீடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகிடும். ஸோ அதை நீங்க செய்யாதீங்க. குடும்பத்தோட சமூக நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது இன்றைய தினம் நீங்கள் மட்டுமல்ல உங்க குடும்ப உறுப்பினர்களையும் நல்ல ரிலாக்ஸேஷனாக வைத்திருக்க நல்ல உதவிகரமாக அமைத்து தரும், நல்ல வாய்ப்புகள் உருவாக்கும். ஸோ அப்புறம் அற்புதமான ஒரு நல்ல சூழ்நிலையை அமைய நீங்க உங்க குடும்பத்தோடு சேர்ந்து சமூக நிகழ்ச்சிகளில் கலந்துக்கலாம். இன்றைய தினம் உங்களுடைய இனிய மனநிலை இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை காரணமாக இன்னைக்கு சந்தோஷம் உங்களுக்கு நிம்மதி பெறக்கூடிய வகையில் உங்களுக்கு நிறையவே கிடைக்குங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மனசை வந்து ரொம்ப அசைச்சு பார்ப்பாங்க. உங்களுடைய திறமைகளை டெஸ்டிங் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஸோ சில பேரை சந்திக்கிறது உங்களுக்கு இந்த தினத்தை கொஞ்சம் கடினமாக மாற்றி தரலாம். நீங்க பெரிய அனுபவசாலி, நல்ல அறிவுபூர்வமான விஷயங்களை செய்யறவர் நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா உங்களையும் அசைச்சு பார்க்கக்கூடிய சில டேலண்டான பீப்புள்ஸை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகுங்க. அதனால கொஞ்சம் உங்களுக்கு சங்கடம் ஏற்படலாம். ஆனா பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. அது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். பாசிட்டிவாகவே நீங்க அதை எடுத்துக்கணும். இன்றைய தினம் மிக மிக சிறப்பான வகையில் காதல் வாழ்க்கை உங்களுக்கு அமையுங்க. நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. இப்பொழுது உங்களது காதலர் கிடைத்ததை நினைத்து நீங்கள் வந்து வரம் வாங்கிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கை நீங்க ஏற்படுத்திக் கொள்வீங்க. அதனால காதல் வாழ்க்கையில இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. நீங்கள் வந்து உங்க குறிப்பிட்ட முக்கியமான வேலைகளுக்காக நீங்க நேரத்தை ஒதுக்கணுங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய வேலையை செய்யணும்ட்டு எந்தெந்த வேலை தோணுதோ எல்லாத்தையும் பண்ணுவாங்க. அப்படி பண்றதுனால என்ன ஆகும்னா முக்கியமான வேலையெல்லாம் லேட் ஆகும். அந்த முக்கியமான வேலைகள் என்ன ஆகும்னா போக போக வீட்டுக்கு போகிற நேரத்துல வந்து முடிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஏன்னா அது அவசியமான வேலையாச்சு, அதை முடிச்சாதானே வீட்டுக்கு போக முடியும். ஸோ நீங்க பிளான் பண்ணாம ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா அந்த மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு வரலாங்கிறதுனால நீங்க பிளான் பண்ணுங்க, லிஸ்ட்டை போடுங்க, எந்த காரியத்தை முதல்ல முடிக்கணும், எது அவசியம், எதை கூட நாளைக்கு கூட தள்ளி போட்டுக்கலாம் அப்படின்ட்டு நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்ணீங்கன்னா அழகா உங்க வேலை எல்லாத்தையும் நீங்க சீக்கிரமாக முடித்து திருப்தியாக முடிக்க முடியுங்க. ஸோ நேரத்தை நீங்க ஸ்பெஷலாக கவனித்து நீங்கள் வந்து நேர மேலாண்மையுடன் செயல்படுவது நல்லது. இன்னைக்கு உங்களது மதம் சம்பந்தமான சில வேலைகள் உங்களுக்கு முக்கியமாக நீங்க வந்து பிஸியாக அமையக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தரும். இன்றைய தினம் நீங்கள் கோயிலுக்கு போகலாம் அல்லது தானம் தர்மம் செய்யலாம் போன்ற சில மகான்களை நீங்கள் சந்திக்கலாம், தரிசனம் கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். ஸோ அந்த மாதிரியான இறை வழிபாடுகள் மற்றும் ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய இருக்குங்க. அந்த மாதிரி நடவடிக்கைகள் இன்னைக்கு நீங்க மேற்கொள்வீங்க.
திருமணமான அன்பர்களுக்கு இல்லற வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குதூகலமான ஒரு நாளாக உங்களது குடும்ப வாழ்க்கை அமையுங்க. உங்க வாழ்க்கை துணை கூட சேர்ந்து ஸ்பெஷலாக இன்றைய தினம் நீங்கள் வந்து சிறப்பான இனிமையை பெற முடியுங்க. ஸோ அற்புதமான ஒரு துள்ளலான ஒரு நாளாக மனம் அதிகமான குதூகலத்தை அடையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்களது திருமண வாழ்க்கையின் மூலமாக கிடைக்கும். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள்கிட்ட வந்து வேண்டி வரம் வாங்கிட்டு வந்த மாதிரி ஒரு வாழ்க்கை துணை கிடைச்சதை நினைச்சு நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் அமையும். உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு வேண்டியதை செய்து கொடுத்து உங்களை சந்தோஷமாக வைத்திருப்பது உங்களுக்கு அதிகமான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு மாற்றி தர காத்திருக்குங்க. ஸோ அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். விளையாட்டுத் துறையில நீங்க கவனம் செலுத்துங்க. உங்களுக்கு பெரிய லெவலில் வாய்ப்புகள் நிறைய உருவாகும். வியாபாரிகளுக்கும் உங்கள் வியாபாரத்தை பெரிதாக்க வாய்ப்புகள் உருவாகும். அற்புதமான ஒரு நாளாக நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பயன்படுத்தி கொண்டு சிறப்பான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ளுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை நான் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா லைட் கிரீன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அற்புதமான ஒரு லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. லைட் கிரீன் கலர் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் நெருக்கடிகள் எல்லாமே குறையிறதுனால மன நிம்மதி பெறுவீங்க. கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை இன்னைக்கு அதிகரிக்கும். நல்ல இல்லற வாழ்க்கை உங்களுக்கு இன்னைக்கு சூப்பராக அமையுதுங்க நண்பர்களே. சந்தோஷமான ஒரு நாளுங்க, திருப்தியான ஒரு நாள், மனம் நிம்மதி பெறக்கூடிய நாள். ஏன்னா கடன் பிரச்சனைகள் இன்னைக்கு குறையும், குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கும், உங்க வாழ்க்கை துணை கூட நல்ல ஒற்றுமை உண்டாகும். இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து ரோஹிணி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் சில சொந்த பந்தங்கள் வழியில நீங்க வந்து அனுசரித்து போவதன் மூலமாக நல்ல பலன்களை நீங்கள் பெற முடியுங்க. இன்றைய தினம் நீங்க உங்க ரிலேட்டிவ் கூட கொஞ்சம் அனுசரித்து போங்க. சூப்பரான நல்ல பலன்களை நீங்கள் அடைவதுடன் மட்டுமல்லாமல் உங்களுக்கு உறவுகளை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் உருவாகுங்க. சில பெரிய பெரிய பிரபலமான விஐபிகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி விஐபிகள் உதவிகள் கிடைக்கும் போது உங்களுக்கு கெத்து கொடுங்க, மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். சந்தோஷமான ஒரு நாளுங்க. கொஞ்சம் அனுசரித்து போங்க ரிலேட்டிவ் மத்தியில. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. எந்த அளவுக்கு ட்ரை பண்றீங்களோ அந்த அளவுக்கு நிறைய சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த அற்புதமான ஒரு நாள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது அலுவலக பணியில சாதகமான சூழல் இருக்கும். உங்களது உயர் அதிகாரிகள், உங்களோட முதலாளி கூட உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. ஸோ வெற்றிகரமான ஒரு நாளுங்க. நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. சக்சஸ்ஃபுல் டேவாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.